திண்டுக்கல் மணிகண்டன் ஐயா அவர்கள் சிறு உரை உரையாற்றுவார்.
அனுக்கிரக மகா கணபதி அவர்களை நமஸ்காரம் பண்ணிட்டு, குலதெய்வத்தை நமஸ்காரம் பண்ணிட்டு, என்னுடைய இஷ்ட தெய்வங்கள் அனைவரையும் நமஸ்காரம் பண்ணி, இங்கே எனக்கு வாய்ப்பு வழங்கிய குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்க தலைவர் boopathi அவர்களுக்கும், துணைத் தலைவர் சேலம் ஸ்ரீராம் அவர்களுக்கும், இங்கே விருந்தினராக வந்திருக்கும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய டாக்டர் மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும், மற்றும் சார ஜோதிடர் சுந்தர்ராஜன் சேலம் அவர்களுக்கும், மற்றும் கூட்டத்தில் கலந்து கொண்டு அனைத்து கலந்து கொண்ட அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் நமஸ்காரங்கள். எனக்கு ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க, அனுச நட்சத்திரம் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. அனுச நட்சத்திரம் அந்த டாபிக் போகிறதுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி உரையாற்றிய கோவில்பட்டி கோவில்பட்டி தானே சாத்தூர் சக்திவேல் சாத்தூர் சக்திவேல் ஓ அவர் கொடுத்த ஒரு உரையில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு சம்மந்தப்பட்ட ஒரு டாபிக் அதில் கொடுத்துருந்தார். அதை குறித்து வச்சுருக்கேன். அதை பொன்மான் அப்படின்னு ஒரு டாபிக் கொடுத்தார். அந்த பொன்மானுக்கும் எங்கள் ஊர் திண்டுக்கலுக்கும் சம்பந்தம் உண்டு. பொன்மான் அப்படிங்கிறது பொன்மாந்திரை அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. திண்டுக்கல் மலைக்கோட்டைக்கும் மேற்க பழனி பைபாஸ் வத்தலக்குண்டு பைபாஸுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த ரோட்டுக்கும் மேற்க பொன்மாந்திரை அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கும் அந்த பொன்மானுக்கும் ஒரு கதை இருக்குது. அது ஒரு அந்த ஒரு டைட்டில் கொடுத்தாரு. அடுத்து மூணாம் பாவம் ஒரு டைட்டில் கொடுத்துருக்காரு. நமக்கு நேராக பார்த்தீங்கன்னா சரஸ்வதி இருக்காங்க. மூணாம் பாவம் அப்படிங்கிறது கை வருது. அதுக்கு நேராக ஏழாம் பாவம் அப்படின்னு எடுக்கும்போது வீணை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராவணன் வீணை மீட்டுறார். ஸோ அந்த டாபிக் தான் அவர் வந்து பாடலாக கொடுத்தார். அப்போ மிதுன ராசியில் புதன் இருக்கார். அந்த புதனுக்கு நேராக ஒன்பதாம் இடம் தனுசு வர்றது. அந்த தனுசு மனை அப்படிங்கிறதுல ஒரு மிகப்பெரிய ஒரு மகத்துவம் ஜோதிடத்துறையில் அடங்கியிருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறது தான் ஞானம், அந்த பாட்டு, ஆன்மீகம் இதெல்லாம் சார்ந்த விஷயங்கள் அங்கே கிடைக்குது. அதே பார்த்தீங்கன்னா கன்னி எடுத்தீங்கன்னா கன்னிக்கு ஏழாம் பாவம் கடல் வருது. ஸோ அங்கே காதல் பாட்டு அங்கே வருது. மிதுனத்துக்கு நேராக தனுசு வரும்போது அது ஒன்பதாம் பாவம். அப்போ இறை சார்ந்த பக்தி பாடல்கள் வர்றது மிதுனத்துக்கு வர்றது. ஓ இதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட். ஸோ அந்த டை தலைப்பை வந்து கொடுத்தாரு. ஏன்னா அவர் பேர் சக்திவேல், என்னுடைய தந்தை பேர் சக்திவேல். ஸோ முத பேசக்கூடிய முன்னாடி அவர் தான் பேசுகிறாரு. சரி, அடுத்து மீ மீதி யாரோ பேசுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு அடுத்து ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அதுக்கு முதல்ல ஒரு நமஸ்காரங்களை தெரிவித்துக்கிறேன். அடுத்து நம்ம சப்ஜெக்டுக்கு போயிடுவோம். அனுச நட்சத்திரம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அனுச நட்சத்திரத்துக்கு மகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எட்டாவது வீடாக வருது. அதாவது காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு விருச்சிக ராசியில் வருது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரம் அனுச நட்சத்திரத்தினுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழாவது நட்சத்திரம். ஸோ அதுவும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பராக வருது. ப்ளஸ் அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஷ்டலக்ஷ்மி, அந்த அனுச நட்சத்திரத்தை குறிக்கும் போது அஷ்டலட்சுமி அதுவும் ஒரு எட்டு. அப்போ ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு சேர்ந்து அப்போ இருபத்தி நாலாம் நம்பர் மூவாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் நமக்கு அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதுக்குள்ளே ஒரு ரகசியம் அங்கே இருக்குது. அந்த ரகசியத்தை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு வந்திருக்கேன். இருபத்தி நாலு, அப்போ இருபத்தி நாலுன்னு வரும்போது ரெண்டு ரெண்டாம் நம்பர் அப்படிங்கிறது இந்த அனுச நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை ஜனித்து வருது அப்படின்னு சொன்னாலும் அந்த ரெண்டாம் இடம் குடும்பம் வந்து முதல்ல பாதிக்கப்படுது. ஃபஸ்ட்டு எடுக்கும் போது குடும்பம் பாதிக்கப்படுது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது நாலாம் நம்பர் நாலாம் நம்பர் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா தாய் சுகஸ்தானம் அந்த மனைக்கு வந்து அந்த குழந்தை ஜனித்ததுமே அந்த வீட்டுக்கு பாதிக்கப்படுது. ஸோ இது ரெண்டும் அந்த அமைப்பு அங்கே இருக்குது. ஸோ அது அந்த குழந்தை எப்போ வந்து அதுக்கு நல்லது கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு, அப்போ ஆறாம் நம்பர். அப்போ அந்த குழந்தை வந்து திருமணத்துக்கு பின்னாடி அதுக்கு நல்ல சுகபோக வாழ்க்கைகள் அந்த ஜாதகருக்கு கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம எடுக்கிறோம். ஸோ அந்த ரெண்டு நாலு பாதிக்கப்பட்டு அப்போ ஒம்பது, அதாவது பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து நீச்சமாகிறார். அப்போ த தந்தையார் ஸ்தானமும் பாதிக்கப்படுது. இதெல்லாம் நம்ம வரும்போது அதுக்கு உண்டான வழிபாடு முறைகள், அந்த குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அதுக்கு வழிபாடு முறைகள் எடுக்கும்போது அவங்க அந்த குடும்பம் வந்து ரொம்ப சுபிக்ஷமாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த வாய்ப்புகளை பற்றி நம்ம பார்ப்போம். பாதிப்புகளை களைய அவங்க முத பிறந்துடுறாங்க அந்த நட்சத்திரத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதிப்புகளை களையிறதுக்கு முத ஃபஸ்ட்டு எடுத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு. ஸோ இந்த ரெண்டு வழிபாடும் அவங்க எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து மனுஷ அனுச நட்சத்திரத்துக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரமாக விசாக நட்சத்திரம் வருது. இந்த விசாக நட்சத்திரத்தை அது வழிபாடு அப்படின்னு நம்ம எடுக்கும்போது இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் எடுக்கும்போது ஆறு படை முருகன் ஸ்தலங்கள், அதாவது முருகன் கோவில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்தலங்களுக்கும் அவங்க அதை போயிட்டு வர்றது, அந்த நட்சத்திரத்தை இயக்கும் போது அவங்களுக்கு ஒரு நன்மையான வேலைகள் கிடைக்குது. அதே மாதிரி உக்கிரமான தெய்வங்கள் பிரத்தியங்கரா தேவி, அதே மாதிரி பார்த்திங்கன்னா பைரவர். ஸோ இந்த மாதிரி ஒரு உக்கிரமான தெய்வங்களை விசாக நட்சத்திரத்தை அவங்க வழிபாடு பண்ணும்போது அந்த குழந்தைக்கு உண்டான பாதிப்புகளை வந்து த தற்காத்து கொள்ளலாம், அது வரும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இன்பங்களை பெருக்க நாராயணன் வழிபாடு. ஸோ அந்த விஷயங்கள் என்ன கொடுத்துருக்கு, இன்பங்களை பெருக்க ஸ்ரீ நாராயண பெருமாள் வழிபாடுவதன் மூலம் பல நன்மைகள் அந்த குழந்தை கிடைக்குது அப்படின்னு படுக்கிறோம். அப்போ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ராசி விசாகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குளம், அப்போ குளம் அப்படின்னு அங்கே இருக்குது. இப்போ கஜேந்திரன் இருக்கார், யானை. அப்போ அந்த யானை வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன மிருகம் வந்ததுங்க? முதலை. அந்த முதலை வந்து காலை கவீரும். அப்போ கூப்பிடும்போது உடனே கூட்டமே ஆபத் பாண்டவனாக இந்த நாராயணன் வந்து காப்பாற்றுறாரு. சுதர்சன சக்கரத்தில் வெட்டுறாரு. ஸோ அந்த சக்கரத்துக்கும் சுதர்சன சக்கரத்துக்கும் இந்த அனுசத்துக்கும் ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ அதை எடுத்திருக்கோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுதர்சன சக்கரத்தில் காப்பாற்றுறாரு, உடனே அந்த யானையை விடுவிக்கிறாரு. ஸோ அது மாதிரி இந்த இவங்க வழிபாடு வந்து முறையாக எடுத்து பண்ணும்போது அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான அமைப்புகளை வந்து அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து அந்த பெற்றோர்கள் வந்து பின்பற்றி வந்தாங்கன்னா அந்த குழந்தை வந்து மேன்மை பெற்று ஒரு நல்ல வளர்ச்சி அடைகிறதுக்கு உண்டான நட்சத்திரங்கள் அதில் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அடுத்து அனுசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் பாதம். இப்போ ரெண்டாம் பாதம் கேட்டை வருதுங்க. அப்போ கேட்டைக்கு அப்படின்னா அங்கே வந்து சனி பகவானுடைய நட்சத்திரம். அப்போ கேட்டைக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வாராக பெருமாள் வழிபாடு வழிபாடு பண்ணுறதும், அடுத்து ஹயக்ரீவர், வாராகி அம்மன். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முகம் மாறிய தெய்வங்கள். அப்போ அந்த தெய்வங்கள்லாம் அவர் இயக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு ஒரு சுபிக்ஷங்கள் அங்கே கிடைக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அது என்ன, இது ஏன் அந்த இயக்கும் போது என்ன கிடைக்குது அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன், கோட்டை முனியப்பன், கோட்டை சார்ந்த தெய்வங்கள், கோட்டை சார்ந்த தெய்வங்களை அவங்க வழிபாடு பண்ணும்போது நல்லாயிருக்கும். அதான் முன்பின் துணை இருக்க, துணை இருந்தால் பாதுகாப்பாக இருந்தால் அவங்களுடைய பயணம் வந்து அந்த பாதிப்புகள் இல்லாமல் கடந்து வருவாங்க. அதை வந்து இந்த ஜோதிடர்கள் வந்து அதை எடுத்து ஊக்குவிச்சு அவங்களுக்கு தெரியப்படுத்தினா இன்னும் நிறைய அவங்களுக்கு விஷயங்கள் கிடைச்சி அந்த பாதிப்புலேருந்து அவங்க வெளியே மீண்டு வருவாங்க அப்படிங்கிறது இதில் இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அனுஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நட்சத்திரத்துக்கு நூற்றி எண்பதாவது டிகிரி அதுக்கடுத்து பார்க்குறோம். ஏழாவது பாவத்தை இயக்கணும். அப்போ அந்த ஏழாவது பாவத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிருக சீரிச நட்சத்திரமாக வருது. நூற்றி எண்பதாவது டிகிரி எடுத்திங்கன்னா மிருக சீரிச நட்சத்திரம் வருதுங்க. ஸோ அந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைக்கு அந்த பெற்றோர்கள் ஒரு வருஷம் முடிஞ்ச பின்னாடி இதெல்லாம் வழிபாடு பண்ண வேண்டிய விஷயங்களில் அகோபில நரசிம்மர் கோவில் வழிபாடு வருதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சக்கரத்தாழ்வார், அங்கே இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வார் அது வழிபாடு அவங்க எடுத்து பண்ணணும். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவிலுக்கு அவங்க அந்த வழிபாடுக்கு போகும்போது செதற்காய் அடிச்சுட்டு தேங்காய் இருக்குன்னா அந்த தேங்காயை வந்து அவங்க உடைச்சிட்டு தாமரை தண்டு பூவோடு அந்த தாமரை தண்டோட வழிபாடு கொண்டு போகணும். அதில் உள்ளே போய் பார்த்திங்கன்னா பசும் பசு நெய் தீபம் ஜோதி ஏற்றி அவங்க வழிபாடு பண்ணும்போது அந்த குழந்தையோடைய வாழ்க்கை வந்து தரங்கள் மேம்பட்டு வருது, அந்த குடும்பத்துக்கு உண்டான பாதிப்புகள் நீக்கப்படுது. ஸோ அது வந்து அந்த நட்சத்திரத்தை பிறந்து கண்டிப்பாக பண்ணக்கூடிய விஷயங்கள் இதில் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாதங்கள் வரிசையாக நம்ம எடுக்கிறோம். பாதங்கள் வரிசையாக எடுத்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் பாதம் அப்படின்னு எடுக்கிறோம். ஸோ ஒன்றாம் பாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சிம்மத்துக்கு வந்துடும். சிம்மத்துலேருந்து ஏழாம் பாவம் நேராக பார்க்குறோம். அப்போ நேராம் பாதம் ஏழாம் பாவம் பார்க்கும்போது கும்பகோணம் வருது. ஸோ அந்த கும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கும்பகேஸ்வரர். அப்போ கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய மகா மகா குளத்தில் குளிச்சுட்டு கும்பகோணம் கும்பகேஸ்வரர். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உப்ளியேஸ்வரர், சாரி உப்ளியப்பர்.
உப்பிலியப்பர், திருநாகேஸ்வரம், சாமிமலை. ஸோ இந்த நாலு கோயில் வழிபாடு பண்ணி வரும்போது அந்த ஒன்றாம் பாதத்தில் பிறக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுபிக்ஷமான வாழ்வு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாதம் நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா கன்னிக்கு வந்துடும். ஸோ அதற்கு ஏழாம் இடம் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி வருதுங்க. ஸோ ஏன் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி அப்படின்னு நம்ம எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரம் மகாலட்சுமி நட்சத்திரம். ஸோ அந்த நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை அங்கேயும் ஒளிஞ்சிட்ருக்கு. எப்படி ஒளிஞ்சிட்ருக்குன்னு பார்த்தீங்கன்னா வள்ளி குகைன்னு இருக்குது. ஸோ நம்ம சொல்லுவோம் சுக்கிரனுக்கு திருத்தணி. ஸோ அது திருத்தணி டாபிக் வருது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அந்த திருச்செந்தூர் வழிபாடு அவங்க பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வள்ளி குகை இருக்குது. ஸோ இந்த நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னா ஒரு குகை நட்சத்திரம். அனுச நட்சத்திரங்கிறது ஒரு குகை நட்சத்திரம். ஸோ அவங்க திருச்செந்தூர் வழிபாடு கடலில் இருக்க கடல் கடை ஓரத்தில் இருக்கக்கூடிய ம முருக வழிபாடு அவங்க எடுக்கணும். ஏன்னா ஏன் முருக வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திர வீடு வீட்டு அதிபதி செவ்வாய். அந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி உட்காந்துருக்காங்க. அதே மாதிரி அந்த நட்சத்திரத்தினுடைய தன்மைகள் அப்படிங்கிறது அங்கேயும் சனி பகவானுக்கு ஒரு தனி ஸ்தலம் வந்து வச்சுருக்காங்க. கோயில் நம்ம சாமி பார்த்துட்டு வெளியே வர்றப்ப லெஃப்டில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருப்பார். அதே மாதிரி அது குரு வீடு. ஸோ இந்த கன்னிக்கு ஏழாம் வீடு குரு பகவான் வீடாக வருது. அப்போ அது குரு ஸ்தலமாகவும் அது இயங்குது. ஸோ அது வந்து அவங்க திருச்செந்தூர் சுப்பிரமணிய வழிபாடு பண்ணி வரும்போது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாராயணன் அங்கேயே இருக்கார், பெருமாளும் அங்கே பள்ளி கொண்டு இருக்கார். அப்போ பன்னெண்டாம் இடம் காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லி சயன போக சுகஸ்தானம் சொல்லுவோம். அதே முருகன் கோவிலில் அவர் சயனித்து முருகன் பெருமாள் இருக்கார், நாராயணன் இருக்கார். ஸோ அது வந்து ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க அங்கே போய் வழிபாடு பண்ணுறது அவங்களுக்கு ஒரு வாழ்வில் ஒரு சுபிக்ஷத்தை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மூணாம் பாதம். அப்போ மூணாம் பாதம் பார்த்திங்கன்னா நவாம்சத்தில் துலாம் ராசியில் வரும். அந்த துலாம் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடமா நம்ம எடுக்கும்போது பழனி பாலதண்டாயுதபாணி, அதே மாதிரி திருவண்ணாமலை, மலை கோவில், மலை சார்ந்த கோவில், அது மொட்டையாக இருக்கணும். இப்போ திருச்செங்கோட்டில் இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி பாறை பாறை சார்ந்த மலைகள். அப்போ அவங்க வந்து ஃபஸ்ட்டு முருகனுக்கு ஒரு மொட்டை அடித்து வழிபாடு பண்ணுறதும், ப்ளஸ் திருவண்ணாமலை போகிறது, பக்கத்தில் நியரஸ்ட்டு அவங்க பக்கத்தில் ஊரில் ஒரு மொட்டை ம மலைகள் இருக்குடா அப்படின்னா அந்த மலை கோவிலில் அவங்க தீபம் ஏற்றி கிரிவலம் போகிறது, இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களை கொடுக்கும். அதே மாதிரி நாலாம் பாவம் நாலாம் பாதம் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த நட்சத்திரம் வர்க்கோத்தமம் பெறுது. அப்போ வர்க்கோத்தமம் பெருக்கும்போது அதே நம்ம ஏற்கனவே பார்த்த அகோபிலம் சக்கரத்தாழ்வார் வழிபாடு இதை நம்ம எடுத்துக்கிறலாம். ஸோ அதை எடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு உன்னதமான அந்த வாழ்வுகள் கொடுக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த நட்சத்திரத்தினுடைய தன்மைகள். ஸோ என்ன மாதிரி அவங்களுடைய வேலைக்கு போவாங்க அல்லது ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா, இப்போ அந்த நட்சத்திரத்தில் தான் அந்த வீட்டில் பீஷ்மர் பிறந்திருக்காரு. அந்த வீடு அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா பீஷ்மர் வந்து பிறந்திருக்காரு. ஸோ பீஷ்மர் பிறந்ததுனால அந்த குழந்தைய இதெல்லாம் ஏக்கிட்டு அந்த குழந்தை பிறந்த பின்னாடி கோவில் வழிபாடுகளை எடுத்துட்டு ஹாஸ்டலில் படிக்க வைக்கிறதுக்கு அவங்க ட்ரை பண்ணணும். ஸோ பாசங்களை கொஞ்சம் குறைச்சிட்டு அந்த குழந்தைய எதிர்காலத்தை நோக்கி அவங்க முதல்ல இருந்தே ஹாஸ்டலை விட்டு படிக்க வச்சு ஃபாலோ பண்ணாங்கன்னா அந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயர் லெவலில் ஒரு உயர் பதவி, அதாவது ஐஏஎஸ் ஐபிஎஸ் போகிற அளவு கூட அங்கே பெரிய அங்கே ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீஷ்மர் வந்து பெரிய போர் வீரர், ப்ளஸ் அந்த ராஜ அந்த அரசனுக்கே அவர் தான் அரசனாக இருக்கக்கூடியவர். ஆனால் அதை நிர்வகிக்கக்கூடிய தன்மைகள் எல்லாம் அவர்கிட்ட தான் இருந்தது. ஸோ அந்தளவுக்கு அந்த நட்சத்திரத்தினுடைய சக்தி இருக்குது. அப்போ இவங்க அதை வந்து அந்த எப்படி பீஷ்மர் பிறந்ததுமே தாய் எப்படி விட்டுட்டாங்களோ அதே மாதிரி பாசங்களை குறைத்து ஹாஸ்டலில் வளர்க்க ஆரம்பித்தாங்கன்னா அந்த குழந்தை வந்து பிற்காலத்தில் ஒரு நல்ல உயர் பதவிகளில் இருந்து புகழ் பெருந்து வருவாங்க. ஸோ அது அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான தன்மைகள் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குளம். அப்போ அந்த வந்து பார்த்திங்கன்னா குளம் அப்படின்னு எடுக்கும்போது இப்போ எண்ணெய் வளங்கள் சார்ந்த துறைகள், இப்போ என்ன எண்ணெய்னாலும் எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், சமையல் பண்ணக்கூடிய எண்ணெய்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி தார் தார் Gulf oil, crude oil, so அந்த மாதிரி ஆயில் சார்ந்த துறைகள். அப்புறம் டயர், இது இருக்குல்ல, தார் இருக்குல்ல, தார், லப்பர் லப்பர் டயர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க ஜாபுக்கு போகலாம். அதே மாதிரி அது எட்டாம் இடமா வர்றதுனால இன்சூரன்ஸ் துறை இன்சூரன்ஸ் துறை அவங்க எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி அவங்களுடைய இயக்கங்களை கொண்டு வர கொண்டு வர பண்ணலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வேலை வாய்ப்பில் வரும்போது ஸோ அவங்களுடைய என்ன வருவாங்கன்னா டென்ஷனாக அந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென்ஷனாக எப்பயுமே ஒரு முரண்பாடான கருத்துக்களை அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த குழந்தைய வந்து முதல்ல இருந்து நம்ம சொல்லி ஒரு பக்குவ நிலையாக ஒரு கோவில் வழிபாடு இதெல்லாம் கொடுத்து வந்து வந்துட்டோம்னா ஒரு பக்குவ நிலையாக அந்த குழந்தை வந்துடும். இல்லாட்டி அது வம்பு வழக்கு, பல பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன் இதெல்லாம் அது போய் போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் அந்த நட்சத்திரத்துக்கு உண்டு. அப்போ அந்த வரக்கூடிய அந்த குழந்தைகளை வந்து கோவில் வழிபாடு, அவங்க பெட்ரோல் வெளியில் இருந்தாலும் ஹாஸ்டலில் வச்சு படிக்க வச்சாலும் அந்த கோவில் அங்கே இருக்க பழக்க வழக்கம், நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுத்துட்டாங்கன்னா அது நல்ல விதமாக வளர்ந்து வரும் அப்படிங்கிறது அந்த இதில் இருக்குது. அதாவது எல்லாம் மொத மொத பேசும்போது அது ஒரு இந்த உரையை கேட்ட அனைவருக்கும், ஏன்னா இது வந்து ஃபஸ்ட் டைம் சொல்லியிருக்கேன். அதில் வந்து என்னென்னா ஃபஸ்ட் டைம்ன்றனால நிறைய தடுமாற்றங்கள், ஸோ அதில் ஒரு குழப்பங்கள்லாம் வருது. இருந்தாலும் நிறைய சொல்லணும், இன்னும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணணும் அப்படின்னு இருக்குது. இன்னும் வருங்க வருங்காலங்களில் நிறைய விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு நான் வாய்ப்புகள் வரும். அதை நான் சந்தோஷம் ஷேர் பண்ணுறேன். நமஸ்காரம், நமஸ்காரம்.
அதாவது நம்ம வந்து pallippalayam குரு ஜோதிட சங்கத்துக்கு முதல் முறையாக வந்து இன்றைக்கி பேச வர்றாரு. இவர் இன்றைக்கி இந்த படத்துக்கு க- கதாநாயகனாக, அறிமுக கதாநாயகனாக வந்திருக்கிறாரு. இப்போ அறிமுகமாக வரும்போது கொஞ்சம் நடுக்கமும் தயக்கமும் இருக்க தான் செய்யும். அடுத்த முறை பட்டாசு கிளப்புவார். நைட்டு ரிஹர்சல் பண்ணும்போது ரொம்ப மிக அருமையாக வந்து சொன்னார். நானும் அசந்து போயிட்டேன். இன்றைக்கி எல்லா ஜோசியரையும் சுத்த விட போகிறீங்க, அவங்கவுங்க திங்க் பண்ணிக்கிட்டே இருக்க போகிறாங்க. ஒன்றாம் பாத்துக்கு அம்சத்தில் எங்கே வருது, ரெண்டாம் பாத்துக்கு எங்கே வருது, மூணுக்கு எங்கே வருது, அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணு, என்ன தீர்வு அப்படின்னு தீர்வு முதலானது அவர் சொல்லி சொன்ன அதெல்லாம் கண்டுபிடிச்சி சொன்னார். இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகுது, அடுத்த டைம் சிறப்பாக பேசுவார் தம்பி. அதனால் அவருக்கு ஒரு நாள் ஒரு கரகோஷம் கொடுத்து அவர் வந்து சந்தோஷப்படுத்தணும்னு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
திண்டுக்கல் மணிகண்டன் ஐயா அவர்களுக்கு மருதமலை குருஜி அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவித்தார்.